நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஐயங்காரு பெண்ணுக்கு தெரியாதது இஸ்லாமிய இளைஞனுக்கு தெரிந்ததுதான் ஆச்சரியம். என்னப்பா பத்தி பேச போற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 4 விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிப்புட்டு அதற்கு பிறகு நாம பேச வந்த விஷயத்தை விரிவா பேசலாங்க. முதல் விஷயம், இந்து மதத்தை நீங்க கழுவி கழுவி ஊத்துனீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க மத சார்பற்றவன். அதே மாதிரி ஒரு தலித்து தப்பு பண்ணிட்டாங்கன்னா அந்த தப்பை நியாயப்படுத்தி பேசணும்னு வச்சுங்களேன், நீ சாதியற்றவன். உனக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும், தலித்தா இருந்தா என்ன, கவுண்டனா இருந்தா என்னடா, தப்புனா தப்பு தாண்டா. அந்த தப்புனால ஒருத்தர் பாதிப்படைஞ்சிருக்காங்க இல்லையா, அந்த தப்பு பண்ணவன எப்படிடா ஆதரித்து பேச முடியும்? அப்படி ஆதரித்து பேசினாதான் நான் சாதியற்றவன், அதோட ஆணவ சாதி அற்றவன், உள்ளத்துக்குள்ள வன்மை கிடையாது, நீ எல்லோருக்குமானவன் என்று அடையாளப்படுத்துறீங்களேயா, இது நியாயமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ரெண்டாவது, ஏன் என் கவுண்டன் குறிப்பிட்டு சொன்னேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் ஜாதியை தப்பானவன் சொல்லிவிட்டு நானே சொன்னா தப்பு கிடையாது இல்லையா? அதனால இன்னொரு சாதியை ஒப்பிட்டு சொல்லக்கூடாது என்பதற்காகத்தான் தலித்து தப்பு பண்ணாலும் தப்பு தான், கவுண்டன் தப்பு பண்ணாலும் தப்பு தான் அப்படின்னு நான் சொல்லி போட்டேங்க. அதனால தப்பை தப்புன்னு வந்து எடுத்து சொல்லணும், எந்த சாதிக்காரன் தப்பு பண்ணாலும். ஆனா தலித்து தப்பு பண்ணுகின்ற போது இது தப்புயா, இதை செய்யக்கூடாதியா அப்படின்னு எடுத்து சொன்னா ஆணவச்சாதி என்ற ஒரு அடையாளம் இருக்கும். மூன்றாவதாக, மோடியை நீ கழுவி கழுவி ஊத்தனேன்னு வச்சுங்களேன், நீ அனைவருக்குமான தலைவருங்க. அதோட போச்சுன்னா கருத்துரிமை. மோடி அவர்களை கழுவி கழுவி ஊத்துனா கருத்துரிமை. பாஜகவை திட்டி திட்டி பேசுனீன்னா நீ ஜனநாயகவாதி. நீ பாஜகவை ஆதரித்து பேசுன்னு வச்சுங்களேன், சர்வாதிகாரி. நீ பாஜகவை கழுவி கழுவி ஊத்துனீன்னா நீ ஜனநாயகவாதி. இந்த மாதிரியான கட்டமைப்பு தமிழகத்தில் இருக்குதுங்க. இப்போ நான் மதசார்பற்றவனாக காட்ட வேண்டும் என்றால் நான் என்ன பண்ணணும்? இந்து மதத்தை கண்டபடி வந்து, அதாவது உனக்குள்ள இந்து மதத்தினுடைய வெறுப்பு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த வெறுப்பை காட்டும் விதமாக, வன்மத்தை உமிழும் விதமாக ஒரு படம் எடுக்கணும். அதன் மூலமாக நீ வந்து மத சார்பற்றவனாக அடையாளப்படுகின்றாய். ஏயா அந்த படத்தை எடுத்தவனே ஒரு இந்து தானையா? என்னங்க, பேர் மட்டும் இருந்தா போதுமா இந்து என்று சொல்வதுக்கு? அவன் செயல்பாடுகளை இந்து மதத்தை ஆதரிக்கிற மாதிரி இருக்கக்கூடாதா? இன்னொரு மதத்தை இழிவுபடுத்துற மாதிரி இல்லாம இந்து மதத்துக்கு ஆராதனை செய்கிற மாதிரி இருக்கணுமா இல்லையா? இல்ல அவமரியாதை செய்யாத மாதிரி இருக்கணுமா இல்லையா? பேர் வச்சா மட்டும் போதுமா? ஆனா இந்து மதத்துக்கு சோறு வைக்கணும் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்து மத பெயரை வச்சுக்கிட்டு இந்து மதத்துக்கு எதிராக செயல்படுகின்றவர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இந்த அன்னபூரணி என்ற ஒரு படம் எடுத்தது. ஏப்பா அதான் நிறைய பேர் பேசினாங்களாவா அப்படின்னு கேட்பீங்க. என்னங்க பேசினாங்க? அந்த இந்து மத பெண், ஐயங்கார் பெண் வந்து பிரியாணி சமைக்கின்ற பொழுது தலையில கருப்பு உடை அணிந்து கொண்டா, அது பேர் என்ன, இஜாப்பா அணிந்து கொண்டு நமாஸ் பண்ணிட்டு அதற்கு பிறகு சமைக்கிறது. ஸோ உணவுக்கும் நமாஸ் பண்றதுக்கும் கடவுள் நம்பிக்கையும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று தான் சர்ச்சை என்று பேசுறாங்க. ஆனால் பல விஷயங்கள் இங்கே சர்ச்சையாக இருக்கிறது. அதை நாம உடைச்சி பேச போறோம். முதல்ல ஒரு பிராமண பெண்ணு, அந்த பெண்ணு நான்வெஜ் சமைக்க போறாங்க, அது தப்பா தப்பில்லையா என்று சொல்றவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு இஸ்லாமியர். அந்த ஐயங்கார் பெண்ணை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பா திருவரங்க பெருமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் படைக்கக்கூடிய உணவை சமைக்கக்கூடிய பாரம்பரிய உணவு கலைஞராக இருக்கின்றார். அப்போ இந்த உணவு ஏன் வந்து எப்படி வந்து சமைக்கப்படுகிறது, ஏன் இந்த உணவு நெய்வேத்தியமாக பெருமானுக்கு படைக்கப்பட வேண்டும், இந்த விஷயங்கள்லாம் அந்த பெண்ணுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்களா? ஏன் நம்ம குடும்பம் மட்டுமே தலைமுறை தலைமுறையாக நெய்வேத்தியம் சமைக்கின்ற ஒரு ஆளா இருக்கிறோம் வழி வழியாக அப்படின்றத அவங்க பொண்ணுகிட்ட பேசியிருக்க மாட்டாங்களா? அப்போ ஐயங்கார் குடும்பத்தில் இருக்கின்ற பெண்ணு ராமர் அசைவம் சாப்பிட்டாரா இல்ல சைவம் சாப்பிட்டாரான்றத தெரியாதா? இல்ல கண்ணப்ப நாயனார் கறி படைத்தாரா இல்ல மரக்கறி படைத்தாரா அப்படின்றது பிராமணர் வீட்டு பெண்ணுக்கு தெரியாதா? முருகன் வேட்டை சமூகமாக இருந்து பிறகு கடவுளாக மாறினான் என்ற விஷயமானது ஐயங்கார் வீட்டுக்கு பெண்ணுக்கு தெரியாதா? அதாவது நம்முடைய ராமர் வந்து பொறுத்த வரைக்கும் 5000 வருடங்களுக்கு முன்பாக இல்லை 10,000 வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்தார்னு சொல்றாங்க. அன்றைய காலகட்டத்தில் சத்திரியர்கள் இருந்தாங்க, பிராமணர்கள் இருந்தாங்க, வைசியர்கள் இருந்தாங்க, சூத்திரர்கள் இருந்தாங்க. இந்த 4 வர்ணத்தினரும் வந்து பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிட்டார்கள். நீங்க உடனே சொல்லுவீங்க, என்னப்பா சத்திரியர்கள்னா இன்னைக்கு இருக்கின்ற வன்னியர்கள் தானே, பிராமணர்கள்னா இன்னைக்கு இருக்க பிராமணர்கள் தானே, அதே மாதிரி வைஷ்ணவர்கள்னா இன்னைக்கு இருக்கின்ற தொழில் செய்கிறவங்க தானே, அதாவது வணிகம் செய்கிறவங்க தானே, அதே மாதிரி சூத்திரர்கள்னா இன்னைக்கு இருக்கிறாங்களே பாருங்க தலித் சமூகம் அவங்க தானே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா கிருஷ்ணனே தெளிவா சொல்றான், இந்த பிராமணரானா யாரு, இந்த சூத்திரர்னா யாரு, இந்த சத்திரியர்னா யாரு, அதோட போச்சுன்னா இந்த வைஷ்ணவன்னா யாருன்னு அன்னைக்கே சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாரு? யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தொழில் செய்கிறாங்களோ அந்த தொழிலின் அடிப்படையில் இவர்கள் பிரிக்கப்படுகின்றார்கள். எந்த இடத்திலும் சரி சூத்திரன் உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ என்று அந்த பகவத்கீதையிலும் சொல்லப்படலைங்க, அதே மாதிரி பாகவதத்திலையும் சொல்லப்படலைங்க. அதனால இந்த வர்ணங்களை பிரிக்கப்பட்டு விட்ட பிறகு இவங்க உயர்ந்தவர் தாழ்ந்தவன் என்று எங்கேயுமே சொல்லலை. கிட்டத்தட்ட 10,000 வருடங்களுக்கு இல்லை 5000 வருடங்களுக்கு முன்பாக இது பிரிக்கப்பட்டு இருந்தாலும் அன்றைய காலகட்டத்தில் பிறப்பின் அடிப்படையில் பிரிக்கப்படவே இல்லை. அவங்க பிரித்தது தொழிலின் அடிப்படையில் பிரிச்சாங்க.
இப்போ ஒன்று சொல்லுவாங்க, சூத்திரியன் பாருங்க மேலே இருக்கின்ற மூன்று சமூகத்துக்கும் அவன் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்க்கக்கூடியவனாக பிரிச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிவிட்டு பல பேர் சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிராமணருக்கும் சத்திரியருக்கும் வைஷ்ணவருக்கும் சூத்திரியன் வந்து பார்த்தீங்கன்னா பணிவிடை செய்ய வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ சூத்திரியன் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற மூன்று சமூகத்துக்கும் இவன் வேலை செய்கிறான்னா இவன் தாழ்த்தப்பட்டவன் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்ணன் என்ன சொல்கிறான் தெரியுமா? சூத்திரன் என்றாலே வந்து ஃபார்முலாஸ், பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீர்வை சொல்லக்கூடியவனாக இருக்கின்றான் சூத்திரன். அவன் வந்து தாழ்த்தப்பட்டவன் என்று வேதங்கள்ல எங்கேயுமே எழுதல. நம்முடைய தமிழ் பக்தி இலக்கியங்கள்ல கூட சூத்திரன் என்றாலே தாழ்த்தப்பட்டவன் என்று எழுதவே இல்லை. அது பிறப்பின் அடிப்படையில் இருந்தால் தானே உயர்வு தாழ்வு இருக்கும். இந்த உயர்வு தாழ்வெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2000 வருஷத்துக்கு பிறகுதான் வந்தது. நாம பேசுறது 5000 வருஷத்துக்கு முன்பாக. அன்னைக்கு கல்வியை கற்றுக் கொடுத்து மன்னருக்கு ஆலோசனையாக இருந்து மக்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய பல விஷயங்களும் மக்கள் பணி செய்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்தணர் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர். அது இன்னைக்கு இருக்கின்ற எந்த சாதியில இருந்தவனாக இருந்தாலும் சரி, அன்றைய காலகட்டத்தில் பிராமணன் என்று அழைக்கப்பட்டான். அதே மாதிரிதான் போர் தொழில் செய்கிறவன், அதே மாதிரி ஒரு இனக்குழுவை காப்பாற்றுகின்றவன், இல்லை பசுக்களை காப்பாற்றுகின்றவன், பெண்களை காப்பாற்றுகின்றவன், இப்படி நீர்நிலையிலிருந்து உடைமைகளை காப்பாற்றுகின்றவன் யாருன்னு கேட்டீங்கன்னா சத்திரியன். பகைவன் கிட்ட இருந்து ஒட்டுமொத்தையும் பாதுகாக்கின்றவன் சத்திரியன். அவன் அரசனாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று கிடையாது.
மக்கள் நலனுக்கு எதிராக இருக்கின்ற சத்துருக்களை அழித்ததனால சத்திரியன் என்று பேரு. அது எந்த சாதியில வேண்டுமானா இருந்திருக்கலாம் அன்றைய காலகட்டத்தில்.
அதோட போச்சுன்னா வைஷ்ணவன், அவனை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்கிறவன், அது எந்த தொழிலாக இருந்தாலும் பரவாயில்ல, உழவு தொழிலாக இருந்தால் கூட பரவாயில்ல. இன்னைக்கு உலகத்திலேயே உயர்வான தொழில் தான் உழவு தொழில். அந்த மாதிரி உயர்வான தொழில் செஞ்சவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வைஷ்ணவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. திருடுறவன் கிடையாது, பிச்சை எடுக்கிறவன் கிடையாது, கொள்ளடிக்கிறவன் கிடையாது, கொலை பண்ணுறவன் கிடையாது, வழிப்பறி செய்கிறவன் கிடையாது. உயர்வான தொழில், உழைக்கின்ற தொழிலை செய்கிறவன் எவனா இருந்தாலும் வைஷ்ணவனாக அழைக்கப்பட்டான். இந்த மூன்று பேருக்கும் வழியை சொல்லி தந்தவன் யாருன்னு கேட்டீங்கன்னா சூத்திரன். ஆனா காலம் செல்ல செல்ல இந்த நான்கு வர்ணத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சாதி வந்து புகுந்தது. சாதி பல்வேறு கட்டங்களாக பிரிந்து போயிடுச்சு. கடைசியில அரசியல்வாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கு வர்ணத்தையும் தாண்டி பஞ்சம்னு ஒருத்தங்கிறான் தெரியுமா, அவன் எதுக்குமே லாகி இல்லாதவன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக அன்னைக்கு கண்ணன் வந்து சதுர்வர்ணங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு நான்கு பிரிச்சேன்னு சொன்னாரு. தொழில் அடிப்படையில் அதை சாதி அடிப்படையில் மாற்றி அந்த சாதி அடிப்படையிலும் சரி பஞ்சமன் என்ற ஒரு பிரிவை உருவாக்கி இந்து மதத்திலிருந்து மக்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று அரசியல்வாதிகளும் மதவாதிகளும் சூழ்ச்சி செய்தனால நமக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகளை கற்பித்தார்கள். இது இன்னைக்கு மட்டும் கிடையாது.
நம்ம புத்தர் காலத்தில் இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்து சமூகத்தை வந்து ஒற்றுமையை வந்து பண்பாடு கலாச்சாரத்தை வந்து பிரிக்க வேண்டும் என்றால் அவனுக்குள்ள இருக்கின்ற பிரிவினையும் அவனுக்குள்ள இருக்கின்ற பொருளாதார ஏற்றத்தாழ்வையும் பயன்படுத்தி கொண்டு உயர்வு தாழ்வை அன்னைக்கிலிருந்தே கற்பச்சிட்டு வந்தாங்க. அதனால தான் நம்ம சொன்னோம் 2000 வருடங்காலத்துக்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏற்றத்தாழ்வே வந்தது. ஆனால் கிருஷ்ணன் 5000 வருடம், ராமர் 10,000 வருடம். ஏன் இவ்வளோ விளக்கன்னு கேட்டீங்களா? ராமராக இருந்தாலும் சரி, பிராமணர்களாக இருந்தாலும் சரி, வைசியர்களாக இருந்தாலும் சரி, சூத்திரர்களாக இருந்தாலும் சரி, நம்ம ரிக்வேதத்தின் அடிப்படையில் கறி சாப்பிட்டவங்க தான், மரக்கறி கிடையாது, மாமிச கறி சாப்பிட்டவங்க தான். ரிக்வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, யாகத்தில் குதிரையை வெட்டி போடுவாங்க, அந்த குதிரை கறியை பங்கிட்டு சாப்பிடுவாங்க, எந்தெந்த வேலைக்காரனுக்கு என்னென்ன பொருள் தரணும் அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்குது. அப்படி பார்க்கும்போது பிராமணர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கறி எடுத்து சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அன்னைக்கு இருந்த சத்திரியர்கள் வேற, அன்னைக்கு இருந்த பிராமணர்கள் வேற, அவங்க மாமிசம் சாப்பிட்டுருக்கலாம். ஆனா இன்னைக்கு மொத்தத்துல நம்முடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்னபூரணி என்ற திரைப்படத்துல இஸ்லாமிய இளைஞனுக்கு தெரிகின்ற நம்முடைய இதிகாசங்கள் அத்தனையும் இங்க பிராமண வீட்டு பெண்ணுக்கோ இல்ல ஐயங்கார் வீட்டு பெண்ணுக்கோ தெரியாம போனதுதான் மிகப்பெரிய ஒரு கேவலம். அதே பண்பாடுல தலைமுறை தலைமுறையா வந்த ஐயங்கார் வீட்டு பெண்ணுக்கு அந்த விஷயங்கள் தெரியல, இஸ்லாமிய வீட்டு பையனுக்கு தெரிகிறது அப்படின்னு சொல்லி ஒரு 10 படம் எடுக்கிறான்னா எவ்வளோ பெரிய அபத்தம். அதையும் நம்ம நம்புறோம்னா எவ்வளோ பெரிய அபத்தம். அப்படின்னா நமக்கு எதிராக எப்பேற்பட்ட விஷயங்களை கட்டமைக்கிறான் பாருங்க. இன்னும் சில பேர் சொல்றான், ஏயா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டு தாண்டி தானே வந்தது, அப்போ அவங்களுக்கு தெரியல இந்த விஷயங்கள் தவறு என்று, உன்னுடைய மத வெறி தயா தெரியுது, இது மத நல்லிணக்கம் இல்லையா? ஒரு பிராமணர் வீட்டு பெண்ணும் ஒரு இஸ்லாமிய இளைஞனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் அடிப்படையில், ஒரு கற்கின்ற கல்வி அடிப்படையில், கலை அடிப்படையில் எவ்வளோ விஷயங்களை பரிமாறிக்கொள்ளுகின்றார்கள். ஸோ கற்கின்ற விஷயத்தில் சாதிய மதமோ தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காக எவ்வளோ விஷயங்கள் சொல்லித்தராங்க. இந்த விஷயங்கள் சென்சார் போர்டுக்காரனுக்கு தெரியுது, உன்னுடைய மண்டைக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிவிட்டு சில பேர் வந்து சென்சார் போர்டை தாண்டி வந்த திரைப்படத்துக்கு நீ ஏன்டா எதிர்ப்பு தெரிவிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வைக்கப்பட்ட வசனங்களும் வைக்கப்பட்ட காட்சிகளும் மக்களை ஏற்றுக்கணும். 4 பேர் சென்சார் போர்டில் உட்காந்துக்கிட்டு சரியா இருக்குன்னு சொல்லிட்டா மட்டும் போதாது. நீ படைப்பாளி, அந்த படைப்பா பொருளை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் ஏற்றுக்கணும். எல்லோரும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் எதிர்ப்பு வரத்தான் செய்யும். எதிர்ப்பு வந்த பிறகு தன்னுடைய கலையிலிருந்து தவறுகளை திருத்தணும், அதை திருத்தது கிடையாது. அதற்கு பிறகு இன்னொருத்தன் ஸ்டிக்கர் ஓட்டுறான், இந்த படத்துக்கு தமிழகத்திலிருந்து எந்த எதிர்ப்பும் வரல, வெளி மாநிலத்தில் தான் எதிர்ப்பு வந்து தெரியுமோ, அதனால தமிழ் திரைப்படங்களை புறக்கணிக்கும் விதமாக இந்தி வாலாக்கள் வந்து வட இந்தியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சமீப காலமாக தென்னிந்தியாவிலிருந்து நிறைய படங்கள் பான் இந்தியா படங்களாக போகுது, அதனால வெற்றி அடைகிறது. அந்த ஆதிக்கம் இருக்கக்கூடாது என்பதற்காக வட இந்தியர்கள் இந்த படத்தின் மீது வன்மத்தை கக்குகின்றார்கள். இப்படி பேசுறான். எப்படியாப்பட்டவனா இருப்பான் பாருங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் எந்த மதத்தையும் இழிவுபடுத்தி படம் எடுக்கக்கூடாது. எனக்கு இந்த மாதிரி எதிர்ப்பு வர்றதுனால இனிமே கான்ட்ரவர்சியான கருத்துக்கள் பற்றி படமே எடுக்க முடியாது போல இருக்குங்களே அப்படின்னு ஒரு ஊடகத்திலிருந்து ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் கான்ட்ரவர்சினா என்ன, இரண்டாவது இன்னொருத்தருடைய நம்பிக்கையை பாழ்படுத்துறதுனா என்ன, இந்த ரெண்டு விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா புரிதலே கிடையாது. சர்ச்சையான விஷயங்கள்லாம் என்ன தெரியுமா? என்னங்க அது, காவிரி ஆறு ஓடி வருகிறது, அந்த காவிரி ஆறு பொறுத்த வரைக்கும் இந்த மாநிலத்துக்கு சொந்தமா இல்லை அந்த மாநிலத்துக்கு சொந்தமா அப்படி ஒரு படம் இடம் பார்ப்போம். தமிழகத்தை தாண்டி கர்நாடகாவில் ஓடுதான்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பார்த்தீங்கன்னா எந்த ஆறும் எந்த மாநிலத்துக்கும் சொந்தம் கிடையாது. கர்நாடகாக்காரன் பொறுத்த வரைக்கும் தண்ணி விட மாட்டானே, கர்நாடகாவில் இருக்கின்ற காவிரி ஆறு எனக்கு சொந்தம்னு சொல்கிறானே, அவனுக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி ஒரு படம் இடம் பார்க்கலாம். ஸோ தொடக்கூடாத சப்ஜெக்ட் என்று சொல்லிட்டு எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் எடுத்துருவியா? இந்து மதம் என்றாலே யாரும் கேட்க போறதில்லை என்ற ஒரு துணிச்சல் தானே. இந்துக்கள் என்றாலே அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையும் தனிப்பட்ட நம்பிக்கையும் எப்படி ஒன்னாலும் கேவலப்படுத்தலாம் என்பதற்காக தானே இனிமே இந்த மாதிரி எதிர்ப்பு வர்றதுனால சர்ச்சைக்குரிய கருத்துலாம் படம் எடுக்க முடியாது போல இருக்குதே. என்ன மாதிரியாடா ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க? என்னை கேவலப்படுத்தி நீ மகிழ்வதனால, என்னை கேவலப்படுத்தி நீ பணம் சம்பாதிப்பதனால அது சர்ச்சைக்குரிய கருத்தை இனிமே எடுக்க முடியாதா? மத அடிப்படைவாதிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்களே, ராமர் என்ன கறியே சாப்பிடலையா? ராமர் கறி சாப்பிட்டா கறி சாப்பிடலாம் எங்களுக்கு என்ன ஆகுது? ஆனா எங்க இந்து சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கு எங்களுடைய பண்பாடு பக்தி இலக்கங்கள் தெரியல, அதை இஸ்லாமியர் வந்து சொல்றாங்க அப்படின்ற அளவுக்கு நீ படம் எடுத்திருக்க நியாயமா இருக்குதா? உண்மையாகவே இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இந்து சமூகத்தில் இருக்கின்ற இந்து ஆன்மீகத்தில் இருக்கின்ற விஷயங்களை கற்றிருக்கின்றார்களா என்று கேட்டீங்கன்னா, இந்து மதத்தை தெரிந்த ஒன்று ரெண்டு இஸ்லாமியர்கள் தான் இன்னைக்கு இந்து இஸ்லாமியர் சண்டை நடக்காம பாத்துக்கிறாங்க. எல்லாருமே அடிப்படைவாதிகளா இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான். இந்துக்கள் என்னைக்காவது மத பிரச்சாரம் பண்ணியிருக்கானா? இல்ல எந்த ஒரு மத அடையாளங்களையோ இல்ல எந்த ஒரு ஆலயங்களையோ எந்த ஒரு மசூதியோ இது கடவுளா நீ வணங்குறிய, இது வெறும் வந்து அறைதானே அப்படின்னு என்னைக்காவது வந்து பாகுபாடுடன் பேசியிருக்கானா? அவனை பொறுத்த வரைக்கும் நம் மனத்தில் இருக்கின்ற குறை எங்கே தீர்க்கப்படுமோ அந்த இடத்துக்கு போவான். அது கிறிஸ்துவ ஆலயமாக இருந்தாலும் சரி மசூதியாக இருந்தாலும் சரி அவனுக்கு பேதம் கிடையாது, எல்லாமே வந்து ஒன்றா பார்க்கின்றான். அதனால தான் இங்கே மத சகிப்புத்தன்மை இருக்கிறது. அதே மாதிரி மத சார்பின்மையும் இந்த இடத்துல இருக்கிறது. எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். அதனால் படம் எடுக்கிறோம்னு சொல்லிவிட்டு எல்லா காட்சிகளையும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், எல்லாவற்றையும் இந்துக்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள், எல்லாவற்றையும் சகித்துக் கொள்கின்றார்கள் என்பதற்காக தொடர்ந்து அடித்து கொண்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், கடைசியில் அவனும் மதவெறிக்காரனாக ஆயிடுவான். கடைசியில் இந்துக்கள் மதவெறிகள் ஆனாங்கன்னா இந்தியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. 10,000 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்தவருடைய வாழ்க்கை எப்படின்னு தெரியாது. 5000 வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்தவருடைய வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு தெரியாது. 5 மாதத்துக்கு முன்பாக நடந்த நிகழ்வுகள் மறந்து போகிறது. அதனால் வரலாற்றை ஒட்டுமொத்தமாக படித்து நான் படம் எடுக்கிறேன்னு சொல்லி போட்டு ஒரு சமுதாயத்தை கேவலப்படுத்தாதீங்க என்பதுதான் என்னுடைய எண்ணம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். அன்னபூரணி படம் தேவையா தேவையில்லையா? அன்னபூரணி படமானது கருத்துரிமையா? பிற மதத்தில் இருக்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டாத கருத்துரிமை இந்து மதத்தில் இருக்கின்ற விஷயத்தை மட்டும் சுட்டிக்காட்டுவது எதற்காக? நீங்கள் சைவம் மட்டுமே சாப்பிட வேண்டும் என்று ஒரு குறுகிய வட்டத்துக்குள் இருந்தீங்கன்னா முன்னேற மாட்டீங்க. கண்டதையும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி தருவது கருத்துரிமையா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.